பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
ஜீவா அண்ணனா இத வந்துட்டார்.
கொள்ளமாவா, அவசரம் இல்ல.
டாக்ஸி வருதாப்பா?
எங்க இருக்கிறமா வராது.
அம்மாவா? யோ பார்த்து பேசு. ஆம்பளை ஐயா.
அப்படியா?
என்ன சந்தேகம்?
சொன்னப்புறம் தான் ஆம்பளைன்னு தெரியுது.
நான்சென்ஸ். இப்ப வண்டி வருமா வராதா?
நான்சென்ஸ்.
யாரு?
பார்த்து சொல்றேன்.
என்னத்த பாக்குற?
ராசி பலன்
எதுக்கு ராசி பலன்?
பொருத்தம் சரியா இருக்கான்னு பாக்குறேன்.
அதுதான் எதுக்குன்னு.
சரியா இருக்கு, உட்காருங்க. சாரி சார், ரொம்ப அவசரமா?
ஆமா.
ரயிலுக்கா?
யோ ஜோசி டிரைவர், உனக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் ஜோசியம் தான். வாங்க வாங்க,
ரயிலுக்கு அரை மணி நேரம் தான் இருக்கு, சீக்கிரம் போ.
உட்காருங்க. அவ்வளவுதான்.
யோ யோ யோ, என்ன இது?
ஸ்பீடு, அதனாலதான்
வண்டி போகுமா போகாதா?
முயற்சி பண்ணுவோம்.
பாரு பாரு, சீக்கிரம் பாரு, டைம் ஆயி போச்சு.
கேளுங்க சார்.
எங்க ஏறுகிறது? ட்ரெயின் போய் அரை மணி நேரம் ஆச்சு.
சாரி சார், இப்ப என்ன செய்யலாம்?
உங்க காரை கொண்டு போய் காயலாங்கடையில நிறுத்திட்டு வாங்க, விருந்து வைக்கிறேன்.
கிண்டல் பண்றீங்க? ம், பரவாயில்ல, நம்ம வீடு பக்கத்துல தான். வீட்டுல இருக்கிற கஞ்சியோ கூழ குடிச்சிட்டு படுத்துருங்க. காலையில ரயில பிடிச்சிடலாம்.
யோ, உங்க வீட்டுக்கா?
ஆமா சார், வீட்டுல எங்க அம்மா இருக்காங்க. அம்மா, அம்மா,
ஏப்பா இவ்வளவு நேரம் வீட்டுக்கு வர?
வழியில ஒரு பொண்ணு கிடைச்சதுமா.
ஒண்ணுதானே?
ஐயோ, அது ஒண்ணு போதாது, நூறு பேருக்கு சமம்மா. அந்த பொண்ணு வீட்டுல கோச்சுக்கிட்டு ரயிலுக்கு போயிட்டு இருந்தது. வழியில எங்க கையில ஆப்பிட்டது. ஏமாத்தி இங்க கூட்டியாட்டம்மா.
உனக்கு ஏப்பா இந்த வம்பெல்லாம்?
ஐயோ மகா பாவம்மா. அவங்க அப்பா அழாத குறையா என் பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு பேப்பர்ல அறிக்கை விட்டுருக்காரு.
ஓஹோ, சரி சரி, கூட்டிட்டு வா.
அம்மா, அந்த பொண்ணு ஆம்பளை மாதிரி நடிக்குது, நானும் ஏமாந்த மாதிரி நடிக்கிறேன்.
என்ன
நீங்களும் கொஞ்சம் நடிச்சுட்டா.
அது சரி, இது வேறயா?
நாம
போ போ கூட்டம். ம்,
சார் வாங்க வாங்க ஐயா, வாங்க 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 வாங்க. இதுதான் நம்ம வீடு. இவங்க தான் எங்க அம்மா. பேரு அம்மணி அம்மா. சார் பேரு
இங்க என்ன சம்பந்தம் பேச வந்திருக்கிற?
சாருக்கு ரொம்ப கோபமா இருக்காரு போல இருக்கே.
கோபத்துல தானே வந்திருக்காரு.
நீ என்ன சொல்ற?
ரயில் தவறிடுச்சுல்ல அந்த கோபம்னு சொல்றேன்.
ரயில் ஒண்ணு தவறி போல, இவர் கார் தான் மஸ்காரா போச்சு.
காரா?
அது வந்துமா, ஐயா ரொம்ப சூடா இருக்காரு, குளிர்ச்சா குடிக்க ஏதாவது கொடுங்க, சரியா போயிடும். ஐயா உட்காருங்க உட்காருங்க. அப்பா, ஏன் சார் நம்ம வீடு என்ன இப்படி வரட்டுறீங்க?
ஏய், எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. டிரைவர், எனக்கு படுக்கிறதுக்கு பிரைவேட்டா இடம் வேணும்.
நாமெல்லாம் ஆம்பளைங்க, நமக்கு எதுக்கு சார் பிரைவேட் இடம்?
என் பக்கத்துல யாரும் படுக்க கூடாதியா.
நான் படுக்கலாம்ல.
ஓ ஓ ஓ யோ,
ஓ my God, என்ன இப்படி வரட்டுறீங்க?
எழுந்துரு.
சரி, நான் வெளியே படுத்துக்கிறேன், நீங்க உள்ள படுத்துங்க.
சரி,
அப்பா பாப்பா பாப்பா, என்ன வேற ரொம்ப புழுக்கமா இருக்குல்ல சார்? எப்படிதான் நீங்க இவ்வளவு கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஏன் சார் நீங்க அவுட் சைட் ட்ரெஸ் மாத்திட்டு ஹவுஸ் ட்ரெஸ் போட்டீங்களே, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா?
Touch me not.
ஏன் இவ்வளவு கோவம்? பால் சாப்பிடு, இந்தாங்க.
நீ வெளியே போ.
என்ன அவ்வளவு வைதிகமா நான் இருந்தா?
Please get out.
கால் கட்டு கை கட்டு இல்லாத பெண்களுக்கு காதலில்லை என்றாலும் காவல் ஒன்று வேண்டும் அம்மா, காவல் ஒன்று வேண்டும் அம்மா. பட்டு பாவாடை எங்கே, கட்டி வைத்த கூந்தல் எங்கே, பொட்டெங்கே பூவும் எங்கே, சொல்லம்மா சொல்லம்மா. பட்டு பாவாடை எங்கே, கட்டி வைத்த கூந்தல் எங்கே, பொட்டெங்கே பூவும் எங்கே, சொல்லம்மா சொல்லம்மா சொல்லம்மா. கட்டழகை ஆடை கொண்டு சுற்றிவிட்ட கோலம் என்ன, வட்டமிடும் கண்கள் ரெண்டும் கொட்டிவிட்ட பாவம் என்ன, பெண்மை ஒன்று ஆண் என்று மாறி வந்த சேதி என்ன. பட்டு பாவாடை எங்கே, கட்டி வைத்த கூந்தல் எங்கே, பொட்டெங்கே பூவும் எங்கே, சொல்லம்மா சொல்லம்மா சொல்லம்மா. கள்ளிருக்கும் முல்லை மொட்டு கண்ணெடுத்து பார்ப்பதென்ன, கண்ணமென்னும் வெள்ளித்தட்டு துள்ளி வந்து கேட்பதென்ன, தேரோடு சிற்பம் வந்து ஊர்வலந்தான் போவதென்ன. பட்டு பாவாடை எங்கே, கட்டி வைத்த கூந்தல் எங்கே, பொட்டெங்கே பூவும் எங்கே, சொல்லம்மா சொல்லம்மா சொல்லம்மா. பெண்ணுக்கு பெண் காதல் கொள்ளும் கன்னி இன்று போவதெங்கே, முன்னும் பின்னும் காவலின்றி தன்னந்தனியாவதெங்கே, முறை சொல்லும் மாப்பிள்ளை யாருமின்றி செல்வதெங்கே. பட்டு பாவாடை எங்கே, கட்டி வைத்த கூந்தல் எங்கே, பொட்டெங்கே பூவும் எங்கே, சொல்லம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
அம்மா, கலா, கலா,
கலா,
குடும்ப பெண்ணுக்கு இதெல்லாம் அழகாமா? வா வீட்டுக்கு போகலாம்.
சித்தி, என்னை தொடாதே, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. அப்பா உன்கிட்ட சரண்டர். அந்த வீட்டை விட்டு எங்கேயாவது போய் தொலைலான்னு வந்தேன். தனி என்னை விட்டுதா யார் யார் ரூபத்திலேயே வந்து என்னை ஓட்டு ஒதுக்குது.
தம்பி, நீங்க வருத்தப்படாதுங்க. என் பொண்ணு ரொம்ப நல்லவ, ஆனா கொஞ்சம் கோபம் மட்டும்.
ஐயோ கொஞ்சமா சொல்லாதீங்க சொல்லாதீங்க, நான் பட்ட பாடு எனக்கு இல்ல தெரியும்.
தம்பி, நான் சீக்காளி, ஹார்ட் ரொம்ப வீக்கு, பெட்ல இருக்கேன். கலாவை நீங்க பிடிச்சு வச்சிருக்கிறதா போன் வந்ததும் கார் எடுத்துக்கிட்டு ஓடி வந்தேன் தம்பி.
என்ன செய்யறது, பெத்த மனசு பித்து, பொண்ணு மனசு கல்லு. மிஸ் கலாதேவி, ஆத்திரம் தனக்கே ஆபத்து. உங்க அப்பா படுற வேதனையை பார்த்தாவது வீட்டுக்கு போய் ஒழுங்கா இருமா. ஓ பாப்பா பாப்பா,
தம்பி, வீட்டுல யார் இருக்கா?
அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அதோ வாங்க, இவங்கதான்.
அம்மா, தங்கமான பிள்ளைய பெற்றிருக்கீங்க, நீங்க ரொம்ப புண்ணியவதி. இவர் பெரிய கடை ராமசாமி இல்ல? இவர் படம்.
இவர்தான் எங்க அப்பா, இறந்துட்டாங்க.
இவர் இவரு உங்க அப்பாவா? தம்பி ஜீவா,
அம்மா ஏன் அழுதீங்க? அப்பா முன்னுமே தெரியுமா உங்களுக்கு?
தெரியுமான்னு நான் கேட்கிறேன் தம்பி. இந்த தெய்வத்தை பற்றி ஆயிரம் ஆயிரமா பேச நான் கடமைப்பட்டிருக்கிறேன் தம்பி.
ஐயா ஏன் இப்படி துடிக்கிறீங்க, என்ன விஷயம்?
நீ தயவு செஞ்சு என் வீட்டுக்கு அவசியம் வரியாப்பா.
நீங்க இப்ப புறப்படுங்க, சாயந்தரம் நான் வர்றேன்.
நீ அவசியம் வாப்பா.
கண்டிப்பா வர்றேன்.
வரேம்மா.
Hello Shantha, good morning.
Good morning.
என்ன நைட் டியூட்டி முடிஞ்சு வர்றா போல இருக்கு, ஏன் நின்னுட்ட?
ஆமா,
வா உள்ள போலாம்.
சாரி, இன்னும் குளிக்கல கொள்ளல.
ஆ தினமும் ஆடு மாடெல்லாம் குடிச்சுக்கிட்டா இருக்கு.
ஏன் தம்பி சாந்தா என்ன ஆடா மாடா?
அவர் எது வேணாலும் சொல்லட்டுமே. ஆயப்ப இல்லாத அனாதியா திக்கு தெரியாம தெரிஞ்சுகிட்டு இருந்த என்ன அன்னைக்கு அந்த முரட்டு மாடு முட்டி எரிஞ்சிருந்தா நான் செத்த இடம் புல்லு முளைச்சு போயிருக்குமே. இவங்க குறுக்கே ஓடி வந்து என் உயிரை காப்பாத்தி அவங்க மாடியிலேயே தங்க எனக்கு இடம் காட்டிய தெய்வம் இல்லையா?
நாள் தவறாம நன்றி எப்படி சொல்லிக்கிட்டே இருக்கு. வாயால சாப்பாடுன்னு சொன்னா வயிறு ரொம்பிடுமா?
என் உயிரே உங்களுக்கு போதாதா?
ஐயோ, உன் உயிர் ரொம்ப நல்ல உயிர், அதை நான் ஏன் வீணாக்கணும்? சரி சரி, போய் குளிச்சுட்டு வந்து அம்மா டாக்டர் எடுத்து நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன். வரேம்மா.
என்னது அவனே கண் கொட்டாம பாத்துக்கிட்டு இருக்கேன்?
வந்ததும் ஒரு வீச மிளகாயும் ஒரு படி உப்பையும் அடுப்புல அள்ளி கொட்டி உங்க மகனுக்கு திருஷ்டி கழிங்க.
பொண்ணுன்னா இப்படி எல்லாம் இருக்கணும்.
அத்தை, நேத்து எவ்வளவோ பெட்டரா இருந்ததே, இன்னைக்கு ஏன் இவ்வளவு வீக்கா போச்சு?
எல்லாம் நான் செய்த பாவம்.
ம், புரியுது. கலா, நீ ஏன் வீட்டை விட்டு போனேன்? உன்னால தானே மாமாவுக்கு மறுபடியும் மாறுவலி வந்துருச்சு.
டாக்டர் தான், நீங்க புதுசா உங்க அத்தைக்கு பறிஞ்சுக்கிட்டு பேசுறீங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம், வாங்க தம்பி.
வணக்கம்மா.
வணக்கங்க.
இவரு டாக்டர் ரங்கசாமி.
ஓ அப்படியா, வணக்கங்க.
கண்ணம்மாவோட அண்ணன் மகன்.
ஐ சி.
கலாவை வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்ச தம்பி இவர்தான். பேரு ஜீவா.
ஓ, thanks mister Jeeva. இப்போ ஒரு இன்ஜெக்ஷன் நாலு மணிக்கு அப்புறம் ஒண்ணு படுக்க போகும்போது ஒண்ணு போட்டு நீ வீட்டுக்கு போயிடு. அப்புறம் அத்தை நர்ஸ்.
வரி அதிகமா இருக்குங்களா?
ம், ஆனா அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. உயிர் போனதும் வலி நின்றும்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க நீங்க.
தம்பி, நான் ஒரு பாவி. ஆனா உன்னை பார்த்துட்டேன். இனிமே எனக்கு கண்டிப்பா மோட்சம் உண்டு.
ஐயா.
தம்பி, நான் உங்க அப்பாவுடைய ஆப்த நண்பன். உங்க அப்பா பெரிய வியாபாரி, பணக்காரன். நான் அப்ப பரம ஏழை. என்னை நம்பி இருந்த உங்க அப்பாவை மோசம் செய்து அவரை ஏழையாக்கி நான் பணக்காரன் ஆயிட்டேன் தம்பி. அதுக்கு கிடைச்ச தண்டனை தான் எனக்கு இந்த நெஞ்சு வலி.
ஐயா,
ஆச்சரியப்படாத தம்பி, அதுதான் நீதி. அது போகட்டும்.
நான் சொல்ல போறதை கொஞ்சம் கவனமா கேளு. என் முதல் சம்சாரம் செத்துட்டான். அவளுக்கு ரெண்டு பொண்ணு. மூத்த பொண்ணு சரசா. அந்த பொண்ணு படம் தான் இது. கலா ரெண்டாவது பொண்ணு. கண்ணம்மா எனக்கு ரெண்டாம் தாரம்.
பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
இந்த டாக்டருக்கு அந்த பொண்ணை கட்டி வைக்கணும்னு கண்ணம்மா எல்லா ஏற்பாடும் செய்து வச்சான். அது பிடிக்காம எல்லார பேச்சும் மீறிட்டு அந்த பொண்ணு ஒரு சர்க்கஸ்காரனோட உயிர் போடுச்சு. அடே, இந்த சின்ன பொண்ணுக்கும் கண்ணம்மாளை கண்டா பிடிக்கிறதே இல்லை.
இந்த மாட்டாந்தாய் கொடுமைம்பாங்களே, அதுதானுங்களா?
தப்பு தம்பி, உண்மையில கண்ணம்மா ரொம்ப நல்லவ. அவ எப்படி நடந்தாலும் அதுல ஒரு குற்றம் கண்டுபிடிச்சு அவளோட எப்போதும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பா கலா.
இருக்குங்க. கலா கொஞ்சம் ஆத்திரமும் அவசரமும் உள்ள பொண்ணுதான்.
அதை அடக்கி நல்லபடியா வாழ வைக்கத்தான் கடவுள் உன்னை இங்கே கொண்டாந்து விட்டிருக்கிறான். இந்த குடும்பத்தையும் இந்த பொண்ணையும் வாழ வைக்க வேண்டியது உன் பொறுப்பு. இதுக்கு நீ உறுதி கொடுத்தா போதும்.
உங்க குடும்பத்துக்கு ஒரு நல்லது ஏற்பட என்னாலான எதையும் செய்ய நான் எப்போதுமே காத்திருக்கேன். நீங்க வீணா கவலைப்படாம இருங்க, உடம்பு தானா குணமாயிடும்.
இந்த உறுதிமொழி ஒண்ணு போரும் தம்பி. எனக்கு உடம்பு குணமானாலும் ஆகாட்டாலும் கவலை இல்லை.
இன்ஜெக்ஷன் போடணும், வரலாங்களா?
வாம்மா.
நான் போயிட்டு வரேங்க. வணக்கம்.
சரி தம்பி.
வரேன் தாத்தா.
என்னம்மா இப்படி வா, உட்கார். அந்த பையன் ஜீவாவை உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
என்ன இப்படி கேக்குறீங்க? பார்த்தாலே தெரியுது தங்கமான பிள்ளை.
நம்ம கலாவை அவனுக்கு கட்டி வைக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். அவனை விட பொருத்தமான பிள்ளை நம்ம பொண்ணுக்கு வேற யாரும் இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. உனக்கு சம்மதம் தானே?
இப்படிதான் அவசரப்பட்டு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு செஞ்சிடுவீங்க. நல்ல புள்ளைன்னா நாலு காசை கொடுங்க, வேணுங்கிற உதவியை செய்யுங்க. இந்த பொண்ணு விஷயமும் இப்படி ஆயிட்டா டாக்டர் ரங்கசாமி எப்படி மாறுவான்னு சொல்ல முடியாது. அத கொஞ்சம் நல்லா நினைச்சு பாருங்க. எனக்கும் அவனுக்கும் இதை விட வேற அவமானம் என்ன வேணும்?
கண்ணம்மா, யார் என்ன சொன்னாலும் சரி, என் உயிர் இருக்கிற வரைக்கும் என் பொண்ணும் பொருளும் அவனுக்கு தான். ஆண்டவன் தீர்ப்பு.